அன்பார்ந்தவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோயாளியை விசாரிக்கச் சென்றால் ஓதும் துவா. அல்லாஹும்ம ரப்பன் நாசி முதுஹிபல் பஹ்சி இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷாஃபிய இல்லா அன்த ஷிஃபா அன் லா யுகாதிரு சகமா. பொருள்: இறைவா, மனிதர்களின் எஜமானே, துன்பத்தை நீக்குபவனே, நீ குணப்படுத்து, நீயே குணப்படுத்துபவன், உன்னைத் தவிர குணப்படுத்துபவன் யாருமில்லை. நோயை அறவே மீதம் வைக்காமல் முழுமையாக குணப்படுத்து. ஆதாரம் சஹீஹ் புகாரில் 5742. அல்லது லா பஹஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ். பொருள்: கவலை வேண்டாம், அல்லாஹ் நாடினால் குணமாகிவிடும் என கூறலாம். ஆதாரம் சஹீஹ் புகாரில் 3616. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் மரணத்திற்கு நிகரான துன்பம் ஏற்படும் போது ஓதும் துவாவை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.